இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நற்செய்தி ஒரு குறுகிய நற்செய்தி, ஆனால் உண்மையிலேயே ஒரு பெரிய நற்செய்தி. ஏனென்றால் இன்றைய நற்செய்தியில் ஒரு கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் இயேசுவை பாராட்டுகிறார். எப்படிப்பட்ட ப பாராட்டு? இதோ உம்மை பெற்றெடுத்த அந்த தாய், அந்த தாயினுடைய உதிரம் பேறு பெற்றது என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போர் இன்னும் பேறு பெற்றோர். இப்ப நாம் யோசிப்போம், அப்ப அன்னை மரியாளை விட நாம் பேறு பெற்றோர்களாக மாறிவிடுவோமா? இதுதான் பிற சபையினரும் மிக துரிதமாக இதை சொல்வார்கள், பாருங்க அன்னை மரியாளை விட. ஆனால் நாம் யோசிக்க வேண்டும், அன்னை மரியாள், நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நடக்க இருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையே தனது உதிரத்தில் அவர் தாங்கினார். அப்புறம் ஏன் ஆண்டவர் இதை சொல்லுகிறார்? ஒரு என்கரேஜிங் வேர்ட்ஸ். அப்படி என்றால் யாருமே இப்படி ஆக முடியாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய சீடர்களை நோக்கி சொல்லுகிறார் அல்லவா, நீங்கள் என்னை பின்பற்றி இதிடம் செய்து என்னிலும் பெரிய காரியங்கள் நீங்கள் செய்வீர்கள். அவரை விட பெரிய காரியங்கள் செய்யும் பொழுது அவரை விட பெரியவர்களாகி விடுவோமா? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? குருவை விட சீடர் பெரியவர் அல்ல, என்னை விட நீ பெரியவர் அல்ல. காரியங்கள் செய்யலாம், ஆனால் குருவை விட சீடன் பெரியாக முடியாது. அன்னை மரியாளை விட நாம் பெரியவர்களாகிடுவோமா என்கின்ற எண்ணத்தை தவிர்த்து அவருடைய வார்த்தையை கேட்டு நடக்க முயற்சி செய்ய வேண்டும். நம்ம எல்லோரும் முயற்சி செய்கிறோம், முடிகிறதா? ஆனால் அன்னை மரியாள் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், அது பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். ஒரு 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 தாயாக, ஒரு மனிதனாக பிறந்தவள், அற்புதமாக தனது வாழ்வை அமைத்து கொண்டவள், தனது முழுமையான வாழ்வை அர்ப்பணமாக கொடுத்தவள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தனது உதிரத்தில் சுமந்து பாதுகாத்தவள். இன்றும் கூட பல இடங்களில் நாம் சொல்லும் பொழுது அருத்தந்தையர்களும் மற்றும் ஆயர்களும் சொல்வார்கள், நாம் அன்னையிடம் செபிக்க வேண்டும், அன்னையினுடைய ஆசி நமக்கு வேண்டும், அன்னையினுடைய பாதுகாப்புக்கு நமக்கு வேண்டும். ஏனென்றால் அன்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் முப்பது ஆண்டுகள், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் காத்து வழிநடத்தினார். இறக்கும் வரை அன்னை மரியாள் அவரோடு இருந்தார். எனவே இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு ஒரு உற்சாக வார்த்தைகளை சொல்லுகிறார். நீயும் இறை வார்த்தையை நீ கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது என் தாயை போல நீ மாறுவாய். அன்னை மரியாளோடு நாம் பயணிப்பதை நம்மால் பார்க்க முடியும் என்பதை ஆண்டவர் இன்று நமக்கு ஒரு அற்புதமான வார்த்தையாக சொல்கிறார். எனவே இதை நாம் ஏற்றுக்கொள்வோம். நாம் ஆண்டவரை போற்றுகிறோம், அன்னை மரியாளை போற்றுகிறோம். ஆனால் அவர்களைப் போல வாழ்வது இன்னும் போற்றுவதற்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி எவ்வாறு அன்னை மரியாள் வாழ்ந்தாளோ, நான் உமக்கடிமை, உம் சொற்படி எனக்கு ஆகட்டும் என்கின்ற அத்தகைய மனநிலை நமக்கு வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய சொல்லை ஆண்டவர் கேட்கும்படியாகும், நாம் நினைப்பதை ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அன்னை மரியாள் எப்படிப்பட்ட ஒரு மனநிலை கொண்டிருந்தால், உம் சொற்படி எனக்கு ஆகட்டும், நான் உன்னுடைய அடிமை, நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் உமக்கு ஒத்துழைப்பேன். எனவே இந்த மனநிலை நமக்கு இருக்கிறதா? இந்திய மனநிலை இருந்தது என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வும் ஒரு சிறப்பான வாழ்வாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே இந்நாளில் அன்னை மரியாள் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு புனிதர் டான் போஸ்கோ. டான் போஸ்கோனுடைய வாழ்வில் அன்னை மரியாள் அனைத்தையும் செய்தார் என்று சொல்கிறார். எல்லா காரியங்களும் செய்த பிறகு அவர் சொல்லுகிறார், Mother Mary did everything. நான் என்ன சொல்லுகிறேன்? பல நேரங்களில் சொல்வது, Mother Mary did everything, Mother Mary does everything, Mother Mary will do everything. அன்னை மரியாள் அனைத்தையும் செய்பவளாக இருக்கிறார். அது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே இங்கு சொல்லுகிறார். எனவே நாம் அன்னை மரியாளை போல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்து அந்த வார்த்தையை வாழ்வாக்க கூடிய அந்த ஆசீர்வாதத்தை இன்றைய நாளில் நாம் வேண்டுவோம். அற்புத காரியங்கள் செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தையை மட்டும் கேட்டுவிட்டு போகாமல் அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்வில் செயலாக்கம் செய்வதற்கான வழிகளை ஆண்டவரிடம் வேண்டுவோம். நிச்சயமாக ஆண்டவர் அற்புத காரியங்களை நம்முடைய குடும்பங்கள் வழியாக, நம்முடைய பிள்ளைகள் வழியாக, நம்முடைய வாழ்வு வழியாக செய்திருக்கிறார். திறந்த உள்ளத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.